எல்லாருக்கும் வணக்கம் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம டாப்பிக்கில் என்ன பார்க்க போகிறோம்னா, உண்மையான குரு யார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இந்த விஷயங்கள் வந்து ரொம்ப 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 முக்கியம் ஒரு மனுஷனுக்கு. உண்மையான குரு இந்த உலகத்தில் வந்து யார் என்பது தெரிஞ்சிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ நம்மளுக்கெல்லாம் தெரியும் யார் இந்தியாவில் வந்து ஒரு ஸ்பிரிச்சுவல் லீடராக இருந்தாங்க ரொம்ப வருஷம் முன்னாடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா யாருன்னா நமது விவேகானந்தர். அவர் தான் வந்து ஒரு கிரேட் ஸ்பிரிச்சுவல் லீடர். இந்தியா மட்டும் இல்லை, உலகத்துக்கு இல்லை நிறைய பேருக்கு அவர் மேலே ஒரு மரியாதையும் நம்பிக்கையும் இருந்துச்சு. அப்போ அவரோட குரு யாருன்னா ரா ராமகிருஷ்ண பரமஹம்சர் தான் அவர் குரு. அப்படி இருக்கிறச்ச விவேகானந்தருக்கு விவேகானந்தர் வந்து ராமகிருஷ்ண பரமஹம்சருக்கு அப்புறமேட்டு அந்த மடத்தை நடத்தலாம் நடத்துறதுக்கு அவர் என்ன பண்ண அவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, நீங்கள் வந்து வெறும் சாமி கும்பிட்றது, பூஜை பண்ணுறது இந்த மாதிரி விஷயங்கள் மட்டும்தான் பண்ணிட்டுருக்கீங்க, ஸோ மக்களுக்காக சில சர்வீஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது அது அங்கே இருக்கிற பீடாதிபதிகள், அங்கே இருக்கிற மற்ற குருமார்கள்லாம் ஏற்றுக்கல விவேகானந்தர் சொன்னது. அதனால் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, எங்களுக்கு வந்து ராமகிருஷ்ண பரமஹம்சர் வந்து அகம் பிரம்மாஸ்மி வந்து உள்ளே இருக்கிற கடவுளை மட்டும் நம்ம வழிபட்டால் போகிறோம், சர்வீஸ் பண்ணுறதை பற்றிலாம் எங்களுக்கு ஒன்றும் சொல்லலைங்க, அதனால் உங்களுக்கு அப்படி விருப்பமாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து உங்கள் வழியை பார்த்துக்கிட்டு நீங்கள் போகலாம், நாங்கள் ஒன்றும் குறுக்கீடு இல்லைன்னு சொல்லிட்டு பிறகு தான் சுவாமி விவேகானந்தருக்கு அங்கே இருக்கிற சீடர்கள்லாம் சொல்லியிருக்கிறாங்க ராமகிருஷ்ண மடத்தில். அதனால் சுவாமி விவேகானந்தரும் அவரோட பாதையை மாற்றிக்கிட்டு மக்கள் சேவை செய்யணும் என்ற ஒரு நோக்கத்தோடு அவர் தனியாக ஒரு இன்ஸ்டியூஷன் ஆரம்பித்து, சுவாமி விவேகானந்தர் இன்ஸ்டியூஷன் ஆரம்பித்து அவர் அங்கே மக்களுக்கு வேண்டிய நல்லது நல்ல விஷயங்கள் தொண்டுகள்லாம் பண்ணிகிட்டு இருந்திருக்காரு. இது எதுக்கு நம்ம சொல்ல வரோம்னா, விவேகானந்தர் அவர்களுக்கு கடவுள் யார் என்பதை இரண்டே இரண்டு முறை மட்டும்தான் ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொல்லி கொடுத்துருக்கிறாராம். ஒன்று, முதல்ல காமிக்கும் போது காளி அம்மாவை நேரடியாக காமிச்சிருக்கிறாரு முதல்ல தன்னோட முதல் சந்திப்பிலேயே. அதுக்கப்புறம் நீ சாகிறதுக்கு முன்னாடி இறைவன் உனக்கு தெரிவார் என்று சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இரண்டு முறை தான் ராமகிருஷ்ண ப பரமஹம்சர் வந்து சுவாமி விவேகானந்தருக்கு அந்த விஷயங்கள் சொல்லியிருக்கிறாரு. அதனால் இந்த கலி கலியுகத்தில் பார்த்திங்கன்னா உண்மையான குரு என்பது நம்ம இறைவனை அடையிறது. நமக்குள்ளே எப்படி ராமலிங்க சுவாமி என்ன சொல்லியிருக்கிறாரு, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. அப்போ இறைவன் எப்படிப்பட்டவராக இருக்கிறாரு? இறைவன் வந்து ஒரு ஜோதி வடிவில் இருக்கிறாரு. அதுதான் ராமலிங்க அடிகளார் பல விதத்தில் சொல்லிட்டு போயிருக்கிறாரு. ராமலிங்க அடிகளார் அகவலில் என்ன சொல்கிறாங்க, இதே கருத்தை தான் பல இது பல விதத்தில் அந்த அகவலில் எப்போ இப்போ எந்த வரி எடுத்தாலும் அகவலில் வந்து அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி, இறைவன் வந்து என்ன பராபரமே அப்படின்னு சொல்கிறார். இறைவன் வந்து ஜோதி வடிவில் இருக்கிறார், எங்கேயுமே எங்கும் வந்து நிறைந்து நிறைந்திருக்கிறது. எப்படி அந்த ஜோதி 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 சுயம் ஜோதி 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 பரம் வாம ஜோதி யோம ஜோதி சோம ஜோதி ஞான ஜோதி வீரு ஜோதி ஏறு ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி அப்படின்னு சொல்லிட்டு ராமலிங்க அடிகளார் அந்த பாட்டில் சொல்லியிருக்கிறார். அப்போ வந்து ஒவ்வொரு ஜீவனுக்குள்ளேயும் ஒவ்வொரு உயிரினங்களுக்குள்ளேயும் இறைவன் வந்து அருட்பெரும் ஜோதி ஆண்டவராக தான் இருந்து இருந்துக்கிட்டு இருக்கார். அப்போ யாருக்கும் வந்து இந்த கலியுகத்தில் வந்து குரு என்பது ரொம்பவும் முக்கியமான விஷயங்கள் இல்லை. ஆரம்பத்தில் வேணால் ஒரு சில கருத்துக்கள் கேட்குறதுக்கு வேணால் இருக்கலாம், தவிர அதுக்கப்புறம் தன்னோட உள் ஒளியில் இருக்கிற கடவுளை வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு மனிதனும் வந்து அறிஞ்சிக்கிறது தான் அவனோட புத்திசாலித்தனம். அதே சமயத்தில் இன்னொரு உதாரணம் கூட நம்ம புராண காலத்துலேருந்து எடுத்துக்கிட்டோம்னா, மகாபாரத யுத்தம் நடக்குது. மகாபாரத யுத்தம் நடக்குது நடந்து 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 அது ஒரு ப ப குருக்ஷேத்திரத்தில் பதினெட்டு நாட்கள் வந்து கடுமையான போர் நடக்குது. பாண்டவர்களும் கௌரவர்களுக்கும் நிறைய அம்பு அப்புறம் வில்லு அம்பு அப்படின்னு சொல்லிட்டு பலவிதமான போராட்டங்கள், பலவிதமான இது தொந்தரவு, சர்ச்சை சர்ச்சைகள். அதில் வந்து ஒரு ஒரு கால முதல்ல போர் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி என்ன ஆகிடுறாரு அர்ஜுனன் வந்து, நான் இந்த சண்டைக்கு போக மாட்டேன், ஏன்னா எதிர்த்தில் பார்த்தா எங்கள் மாமா இருக்கார், என்னோடய வாத்தியார் இருக்கார், என்னோடய குரு இருக்கிறாரு, என் அண்ணன் தம்பிலாம் இருக்கிறாங்க, இவங்களை எப்படி நான் சாவடிக்கிறது, இவங்களோட போய் எப்படி நான் சண்டை போடுறது, இப்படிலாம் வந்து பலவிதமான குழப்பங்கள் வந்து அர்ஜுனனுக்கு இருந்திருக்கு. ஆனால் இருந்தாலும் அப்போ இறைவனாகிய நமது கிருஷ்ணர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, நீ வந்து இந்த மாதிரி இருக்கிறது ரொம்ப தவறுப்பா, நம்ம சத்தியத்துக்கும் தர்மத்துக்கும் தான் நீ கட்டுப்படணும் தவிர சொந்த பந்தங்கள் பாசத்துக்கு நீ கட்டுப்படுறது வந்து மாபெரும் தப்பு. அதனால் இந்த தவறை நீ திரும்பி திரும்பி செஞ்சிட்ருக்காத. இங்கே சொந்த பந்தங்களுக்கோ அண்ணன் தம்பி உறவுகளுக்கோ மாமா மச்சான் உறவுகளுக்கோ அல்லது குரு சிஷ்ய உறவுகளுக்கோ வந்து இங்கே எந்த ஒரு அடிப்படையான தத்துவத்து தத்துவம் இங்கே இல்லை. இங்கே வந்து சத்தியமும் தர்மமும் இந்த கலியுக இந்த யுகத்தில் நிலைக்கணும்னு சொல்லிட்டு தான் நம்ம இந்த போரத்தை தொடுக்கிறோம் தவிர, இந்த அதர்மம் அழியணும் தர்மம் செழிக்கணும், அதுக்காக தான் இந்த போரை தொடங்குறோமே தவிர தேவையில்லாத அண்ணன் தம்பிகளுக்கோ மாமா மச்சனுக்கோ வாத்தியாருக்கோ நம்ம இந்த சண்டையை நம்ம தொடங்கலை. அதனால் அதை தெளிவாக நீ புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நீ போரிடு அப்படின்னு சொன்ன பிறகு தான் அப்புறம் திரும்பியும் பல கேள்விகள் கேட்டு பல சந்தேகங்களை கேட்டு தன்னோட சந்தேகங்கள் எல்லாத்தையும் அவர் ஓரளவுக்கு அர்ஜுனன் வந்து நிவர்த்தி பண்ணிக்கிட்ட பிறகு தான் அடுத்தது அவர் என்ன பண்ணுறாருன்னா அந்த யுத்தத்துக்கே போகிறாரு. யுத்தம் நடக்குது பதினெட்டு நாட்களாக கடும் யுத்தம். யுத்தம் வந்து முடிஞ்ச பிறகு என்ன ஆயிடுச்சுன்னா, அர்ஜுனனுக்கு ஒரு கர்வம் வந்துடுது. நம்ம தான் எல்லாரையும் ஜெயிச்சிட்டோம், இந்த வில்லு அம்பு வச்சுக்கிட்டு நம்ம தான் இந்த உல உலகத்தையே நம்ம தான் ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கு நம்ம அர்ஜுனனுக்கு வந்து ஒரு கர்வம் மாதிரி வந்துடுது. நான் தான் இந்த உலகத்தில் பெரியவன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இவ்வளோத்துக்கு காரணமாக கிருஷ்ணர் வந்து எவ்வளோ அளவுக்கு ஒரு அட்வைஸ் கொடுத்துருக்கிறாரு. அவருக்கு யார் கடவுள் என்பதே அவருக்கு புரியாத அர்ஜுனனுக்கு கடவுள் என்பதை காட்டி நிறைய விஷயங்கள் சொல்லி கொடுத்துருக்கிறாரு. ஆனால் வந்து அர்ஜுனனுக்கு இறுதியாக ஒரு மமதை, நான் தான் எல்லாத்தையும் பண்ணேன், நான் தான் எல்லாம் ஜெயித்தேன், நான் தான் இந்த போரை வெற்றி கொண்டேன் அப்படின்னு சொல்லும்போது இந்த மமதை எப்போ வெளிப்படுதுன்னா, கிருஷ்ணர் வந்து அந்த சண்டை முடிஞ்சிருப்பதற்கு அர்ஜுனா இந்த தேரை விட்டு இறங்கப்பா அப்படின்னு சொன்னோடனே அர்ஜுனன் வந்து ஆ நீங்கள் முதல்ல இறங்குங்க, நீங்கள் தானே வண்டி இது தேர் ஓட்டி, நீங்கள் முதல்ல இறங்குங்க, அதுக்கப்புறம் நான் இறங்க சொல்லியிருக்கிறாரு அர்ஜுனன். ஆனால் கிருஷ்ணர் பார்த்து சிரிச்சாராம். இல்லை அர்ஜுனா கொஞ்சம் நீ இறங்கு, நான் பின்பு இந்த விஷயத்தை சொல்கிறேன்னு சொல்லிட்டு ரொம்ப கம்பல் பண்ணி அவரை வந்து சமாதானப்படுத்தி அதுக்கப்புறம் அந்த வில்ல அந்த தேரை விட்டு அர்ஜுனன் தொப்புன்னு குதிச்சிருக்காரு. குதிச்சிட்ட பிறகு கிருஷ்ணரும் இறங்கியிருக்கிறாரு. மேலே அந்த கொடியில் வந்து ஆஞ்சநேயரோட அந்த இது இருக்குது, அந்த தேரோட கொடியில் ஆஞ்சநேயரோட படம். இப்போ மூணு பேரும் ஆஞ்சநேயரும் அங்கே அந்த கொடியை விட்டு போயிடுறாரு. அப்போ ஒரே ஒரு நொடியில் குப்புன்னு அந்த இது பற்றிக்கிச்சான் தேர். தேர் பற்றிக்கிட்டு அப்படியே பக்க பக்க பண்ணி எரியுதான். அர்ஜுனன் ஐயோ கண்ணா என்னப்பா என்ன என்ன சொல்லி ஏன் இப்படி எரியுது ரொம்ப சொல்லிட்டு, இல்லை பதினெட்டு நாட்களாக பயங்கரமான யுத்தம் நடந்துச்சு, அதில் பல பீஷ்மர் அப்புறம் துரோணாச்சாரியர் அஸ்வத்தாமன் அப்படின்னு சொல்லிட்டு பல விதமான அம்புகள் வந்து இந்த ரதத்தில் தொலைச்சிச்சு. அது எல்லாத்தையும் நான் இருந்ததால் மேலே ஆஞ்சநேயர் இருந்ததால் ஆஞ்சநேயர் வந்து ஒரு ஒரு காலப்புருஷர் அவர், அவரையும் யாரையும் அழிக்க முடியாது ஆஞ்சநேயரால். ஆஞ்சநேயர் அவ்வளோ சக்திமானாக இருந்த நாங்கள் இருந்ததால் அந்த அக்னி வந்து இந்த தேரை அழிக்கலை. என்றைக்கு நாங்கள் அதனால தான் முன்ன முதல்ல இறங்க சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் பேரும் பிரிஞ்சு போனோம், இறங்கி இறங்கி வந்தோம். அப்புறம் அந்த அக்னி தாங்க முடியாமல் அந்த தேர் பற்றிக்கிச்சின்னு சொல்லிட்டு. அப்போ குரு சிஷ்யன் உறவு ஒரு இறைவன்கிட்டே எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. அதனால் இந்த காலகட்டத்தில் வந்து இறைவன் வந்து அகம் பிரம்மாஸ்மி, இறைவன் வந்து தன்னுள்ளே இருக்கிறார் என்பதை நீ முதல்ல உணரணும். உணர்ந்து அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் தான் இந்த உலகத்தை நடத்தி கொண்டிருக்கிறாருன்னு சொல்லிட்டு நீ அதை நல்லா புரிஞ்சுக்கிட்டேன்னா அதுக்கப்புறம் உனக்கு ஒன்றும் தேவையில்லை. ஆரம்ப காலத்தில் உனக்கு அந்த விக்கிரகங்கள் வழிபாடு, கோவில், குளம், ப ப புனஸ்காரம் அதெல்லாம் தேவைப்படும். ஆனால் ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு அப்புறமேட்டு அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் தான் உனக்கு எல்லாமே உன்னோடு இருந்து உன்னை வழி நடத்துகிறார் என்று இறைவனை பற்றி உனக்கு நல்ல தெளிவான சிந்தனைகளும் தெளிவான அறிவும் வந்துட்ட பிறகு உனக்கு மற்ற எதுவும் உனக்கு தேவையில்லை இந்த உலகத்தில். குரு சிஷ்யன் என்பது இந்த கலியுகத்தில் அது ஒரு தேவையற்ற ஒரு விஷயம். இறைவன் இறைவன் அகத்திலே இருக்கிறார். அகம் பிரம்மாஸ்மி, தன்னோ நம்மளோட இறுதி இருதய கம கமலத்தில் இறைவன் குடிகொண்டிருக்கிறான் என்பதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிட்டு அதன் மூலிமா நடந்துக்கிட்டிங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் இந்த இந்த நாள் மட்டும் இல்லை, எந்த நாளும் வந்து ஒரு சிறப்பாக இருக்கும். அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் உங்களை வந்து என்றைக்குமே வழி நடத்துவார். ஆனால் இறை இறைவன் இறைவன் இருக்கிறார் என்பதை நான் நம் நம்புங்க. முதல்ல உங்களை நம்புங்க, இறைவனை நம்புங்க. உங்கள் வாழ்க்கை என்றைக்குமே சுபி சுபிட்சமாக எல்லா நன்மைகளும் உங்களுக்கு வந்து வாழ்வில் வந்து சேரும். சரி, இன்றைக்கி இந்த வீடியோ, இந்த ஆன்மீக பேச்சு இது. இன்னும் பல வீடியோக்கள் ஆன்மீக சொற்பொழிவுகளை உங்களுக்கு தெளிவாக யார் இறைவன் என்பதை உங்களுக்கு தெள்ள தெளிவாக எல்லாத்தையும் நாங்கள் ஒன்று ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களுக்கு பதிவிட்டு கொண்டு வருகிறோம். சரிங்களா? சரி நண்பர்களே, நீங்கள் நலமோடு வாழ்வதற்கு அருள் பெருஞ்சோதி ஆண்டவரை பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ம்.